வெற்றி, வெற்றி! விரோதிகளை விரட்ட நாம் தொடுத்த முதல் போரே மாபெரும் வெற்றி. மராட்டிய மண்ணிற்கும் எம் மன்னருக்கும் கிட்டிய மிக பெரும் வெற்றி.
அரசே, சரித்திரத்தை புரட்டி போட்டு விட்டோம். பாரத தேசத்தின் வரலாற்றிலே நம்மளுடைய மராட்டிய வீரத்தை விதைத்து விட்டோம். மக்கள் மனத்தில் இலையோடு இருந்த அடிமைத்தனத்தை துடை தெரிந்து விட்டோம். மராட்டியர்கள் இம்மண்ணில் வாழ வழி செய்து விட்டோம்.
அரசே, தோரணாவில் வெற்றி தோரணத்தை கட்டிவிட்டோம். என் நாட்டவருக்கும் இளைத்தவர் அல்ல இந்நாட்டு மக்கள் என்று புரிய வைத்து விட்டோம்.
சிவாஜி, இந்த வெற்றிக்கு முழு காரணமான உன்னை மனதார பாராட்டுகிறேன். என் முன்னாள் மாணவன் இந்நாள் மன்னனாகி மாநிலத்துக்கே வெற்றியை தேடித் தருவது எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சியை ஏற்படுத்துகிறது.
குருதேவா, இந்த வெற்றிக்கு நான் ஒருவன் மட்டும் காரணமில்லை. படைக்கேற்ற தளபதி போல், யானைக்கேற்ற சாரதியை போல், நம் படைக்கேற்ற தளபதியாய் விளங்கும் பிரதாபன், அரசியலிலே சாணக்கியனுக்கு சமமான ஆலோசனைகளை வழங்கி வரும் அஷ்டபிரதான அமைச்சர் பீஷ்மா விஸ்வநாத், போர்க்களத்திலே எதிரிகளை புறமுதுகிட்டு ஓடச் செய்யும் மாவீரன் பாலாஜி, இவர்களை விட எனக்கு அவ்வப்போது ஆசைகளையும் வழங்கி வரும் குருதேவராகிய தாங்கள், நீங்கள் நால்வருமே இந்த வெற்றிக்கு காரணமானவர்கள் தான்.
அரசே, தாங்கள் வெற்றிக்கு காரணமான காரணகர்த்தாவையே மறந்து விட்டீர்களே.
அட, உன்னை மறந்து விட்டேனே. குருதேவா, நமது வெற்றியின் சரிபாதி பங்கு மகாராணியையும் சேரும். நம்முடைய வெற்றிக்கும் வீரத்திற்கும் என்றும் துணை இருப்பவள் மகாராணி தானே.
அரசே, போதும் உங்களுக்கு கேலி. நான் என்னை சொல்லவில்லை, நம் குலதெய்வமான அந்த பவானி தேவியை சொன்னேன். தாங்கள் வெற்றிக்கு காரணமே அந்த அம்பிகைதான். அவளையே மறந்து விட்டீர்களே.
மறப்பதா? என் நெஞ்சத்தில் குடிகொண்டிருக்கும் அன்னை பவானியை நான் மறப்பதா? இந்த ஆட்சி பீடமும் அரச வாழ்வும் அவள் எனக்கிட்ட பித்தை அல்லவா? அன்னை பவானியின் கடைக்கண் பார்வையால் தானே நான் எடுத்த காரியமும் தொடுத்த போரும் வெற்றியிலே முடிவடைகிறது.
பீஜாப்பூர்
அப்படியா? உடனே அழைத்து வா. அமருங்கள்.
அரசே, நம்மிடம் தோற்றோடியவன் எதற்காக தூது அனுப்பியுள்ளான்? சமாதானம் பேசுவதற்காகவா, சரணாகதி ஆவதற்காகவா?
சமாதானம் அடைந்தாலும் சரணாகதி அடைந்தாலும் பலன் என்னவோ நமக்குத்தானே. இருந்தாலும் தூது வருவனின் நோக்கம் என்னவோ பொறுத்திருந்து பார்ப்போம்.
சலாம் மகாராஜா.
வணக்கம்.
எங்கள் மதிப்பிற்குரிய படைத்தலைவர் அப்சல் கான் தாங்களுக்கு வரைந்த லிகிதம்.
பிரதாபா,
மேன்மை பொருந்திய மராட்டிய மன்னருக்கு பீஜபூர் தளபதி அப்சல் கான் விடுக்கும் சமாதான ஓலை. தோர்னாவில் நீங்கள் பெற்ற வெற்றியை உளமாற ஒப்புக்கொள்கிறேன். சண்டையை நிறுத்தி சமாதானம் பேச விரும்புகிறேன். பீஜபூருக்கும் மராட்டியத்திற்கும் உண்மையான சமாதானமும் நட்பும் நிலவ வேண்டுமானால் நாளை மாலை போர் முகாமில் தாங்கள் மட்டும் தனியாக என்னை வந்து சந்திக்க வேண்டும். இப்படிக்கு அமைதியை விரும்பும் அப்சல் கான்.
தூதுவனே, நாளை மாலை உங்கள் போர் முகாமுக்கு நான் தனியாக வருவதாக உங்கள் தளபதியிடம் கூறுவாயாக.
உத்தரவு மகாராஜா, செல்கிறேன்.
சமாதானம் பேசும் விரோதர்கள் தங்களுக்கு ஏதாவது ஆபத்து விளைவித்து விட்டால்?
சிங்கத்தை அதன் குகையிலே சந்திக்க சித்தமாயிருப்பவன் இந்த சிவாஜி.
அரசே, சமாதானம் பேசுவதாக இருந்தால் அவன்தானே இங்கு வர வேண்டும். அதை விடுத்து தங்களை மட்டும் ஏன் தனியாக அங்கு வரவழைக்க வேண்டும்?
ஆம் அரசே, இந்த தூதில் ஏதோ சூது இருக்கிறது. தாங்கள் எதிரியின் போர் முகாமுக்கு செல்ல வேண்டாம்.
ஏன் சென்றால் என்ன?
அரசே, நெஞ்சினிலே நஞ்சும் நாவிலே தேனும் கொண்ட நய வஞ்சகர்கள் அவர்கள். அந்த கொடியவரின் கூட்டத்திற்கு தாங்கள் தனியாக செல்வது என்பது கருநாக புற்றிலே கையை விடுவதை காட்டிலும் ஆபத்தானது.
அரசே, யோசித்து நீங்கள் முடிவெடுத்திருக்கலாம். அவன் தூதுவன் தங்களுக்கு ஏதாவது ஆபத்து விளைவிப்பான் என்று எனக்கு சந்தேகமாக இருக்கிறது.
சிங்கத்தை நேருக்கு நேரா சந்தித்தவன் இந்த சிவாஜி. அந்த திருநரிக்க பயப்பட போகிறேன்.
சிவாஜி, முன்னெச்சரிக்கையுடன் நடந்து கொள்ள வேண்டும். அதுதான் உன் போன்ற மன்னனுக்கு அழகு. நீ தனியாக செல்லக்கூடாது. நான் கூறுகிறேன், தக்க துணையுடன் தான் நீ செல்ல வேண்டும்.
குருதேவா, தங்கள் உத்தரவுப்படி நான் தக்க துணையுடனே செல்கின்றேன்.
அரசே, தங்களுக்கு காவலாக நான் வரட்டுமா?
வேண்டாம் வேண்டாம் பிரதாபா. அவசரக்காரனான நீ என்னோடு வந்தால் எதிரிகளால் உனக்கு ஆபத்து ஏற்படுமோ அல்லது உன்னால் எதிரிகளுக்கு ஆபத்து ஏற்படுமோ என்பதை சரியாக யூகிக்கவே முடியாது. ஆகையால் நீ வேண்டாம்.
சிவாஜி, நான் வேண்டுமா துணைக்கு வரட்டுமா?
தங்களுக்கே ஒரு துணை தேவைப்படுகிறது, தாங்கள் எனக்கு துணையாக வருகிறீர்களா? தோ என்னுடன் வரும் மெய்க்காவலர்களை நானே அழைத்து வந்து காட்டுகிறேன். சொல்ல எது பிரதாபா?
அரசே,
பகைவர்கள் அணியாது மறைத்து அணித்துக் கொள்ளக்கூடிய இரும்பு கவசத்தை நான் அணிந்திருக்கிறேன். புலி போல் மறைந்திருந்து தாக்கும் புல்லர்களை புலி நகம் கொண்டு கிழித்தெறியும் கை உரையை தயாராக வைத்திருக்கிறேன். உரைக்குள் உறவாதிருக்கும் கூர்தீட்டிய வாளை நான் பத்திரமாக சேமித்து வைத்திருக்கிறேன். இவைகளை விட வேற என்ன வேண்டும் எனக்கு? இதையும் தாண்டி அன்னை பவானியின் கடைக்கண் பார்வை இருக்கும் போது <laughs> இந்த சிவாஜியை எவனாலும் ஒன்னும் செய்ய முடியாது. பிரதாபா, போர் முகாமுக்கு செல்வதான ஏற்பாடுகளை செய்து வை.
உத்தரவு மகாராஜா.